வணக்கம். வேற்றுமையில் ஒற்றுமை காணும் மிகப்பெரிய நாடுதான் நம்ம இந்திய நாடு. ஏன்னா வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும் என்பதுதான் நம்ம இந்திய நாட்டின் உயரிய நோக்கமாக இருக்கு. இந்தியாவில் பலவிதமான கலாச்சாரங்கள், பாரம்பரியங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகள், சடங்குகள் மற்றும் சமய திருவிழாக்கள் இதெல்லாம் நிறைய நிறைந்திருந்தாலும் மக்கள் அனைவரும் இந்தியர் என்ற ஒற்றுமையுடன் தான் வாழ்ந்து வர்றாங்க. இந்த நிலையில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் மகா கும்பமேளா யாத்திரை உலக புகழ்பெற்ற ஒரு சமய விழாவாகும். இந்த வருடம் இந்த மகா கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகரில் நடக்க உள்ளது. இந்த கும்பமேளா எப்போது நடைபெற வேண்டும், எங்கு நடைபெற வேண்டும் என்பதெல்லாம் கோள்களின் இயக்கங்களை வைத்து முடிவு செய்யப்படும். 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் விழாவானது கும்பமேளா என்றும், 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் விழா அர்த்த கும்பமேளா என்றும், 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் விழா மகா கும்பமேளா என்றும் அழைக்கப்படுகிறது. மகா கும்பம் என்பது நதிகள், கலாச்சாரம், ஆன்மீகம் மற்றும் மனிதநேயம் ஆகியவற்றின் சங்கமமாகும். மகா கும்பமேளாவின் பிறப்பிடமாக கருதப்படும் சாகர் மந்தன் என்ற தெய்வீக நிகழ்வை பற்றி ரிக்வேதம் பேசுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக்ராஜ் நகரில் கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி சங்கமிக்கும் இடத்தில்தான் கும்பமேளா நடக்கிறது. ஹரித்வார், உஜ்ஜைன் மற்றும் நாசிக் ஆகிய நகரங்களில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடக்க உள்ளது. இந்த விழாவை சிறப்பாக நடத்த அனைத்து விதமான முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த மகா கும்பமேளாவில் புனித நீராடுவதனால் அவர்கள் வாழ்க்கையின் பாவம், துன்பம் ஆகியவற்றிலிருந்து விடுதலை பெறுவதாக நம்பப்படுகிறது. கோடிக்கணக்கான பக்தர்கள் நகரம் எங்கும் ஹரஹர மகாதேவ் என்ற முழக்கமிட்டு திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி மகிழ்கின்றனர். கும்பமேளாவில் உடலெங்கும் திருநீர் பூசியபடி மலர் மாலை மட்டுமே சூடி நாகசாதுக்கள் எனப்படும் சாமியார்கள் ஊர்வலமாக வருவார்கள். அவர்கள் அனைவரும் ஹரஹர மகாதேவா என்று மந்திர முழக்கமிட்டு கடும் குளிரையும் பொருட்படுத்தாது புனித நீராடுவார்கள். கும்ப் என்ற வார்த்தைக்கு பானை அல்லது கும்பம் என்று பொருள். மேளா என்ற வார்த்தைக்கு திருவிழா என்று பொருள். ஆகவே கும்பமேளா என்றால் பானை அல்லது கும்ப திருவிழா என்று பொருள். சமய புராணத்தின்படி அமிழ்தம் நிறைந்த கும்ப திருவிழா என்று பொருள்படும். புராண கதைகளின்படி இந்த கும்பமேளா எப்படி தோன்றியதுன்னு சொல்றாங்கன்னா, முன்னொரு காலத்தில் கடவுள்கள் மற்றும் தேவர்களின் சக்திகள் எல்லாம் அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டதாம். ஆகவே பறிக்கப்பட்ட சக்திகளை மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் அசுரர்களோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்றாங்க. அதன்படி சாகாவரத்தை தரக்கூடிய ஆதிகாலத்திலிருந்த அமிழ்த பெருங்கடலை தேவர்கள் கடைய வேண்டும். கடைந்த பின்பு கிடைக்கும் அமிழ்தத்தை அசுரர்களும் தேவர்களும் தங்களுக்குள் சரிசமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த ஒப்பந்தம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதில் தேவர்கள் மற்றும் அசுரர்களிடையே உடன்பாடு ஏற்படாமல் இருவரும் 12 வருடங்கள் போரிட்டு கொண்டிருந்தனர். இந்த நிலையில பறவையான கருடன் அமிர்தம் நிரம்பிய கும்பத்தை எடுத்துக்கொண்டு பறந்து சென்று விட்டது. அவ்வாறு பறந்து செல்லும் போது கும்பத்திலிருந்து ஒரு சில அமிர்த துளிகள் 4 முக்கியமான இடங்களில் சிதறி விழுந்தன. அவ்வாறு சிதறி விழுந்த 4 இடங்கள் தான் சுழற்சி முறையில் இப்பொழுது மகா கும்பமேளா நடந்து வருகிறது. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாக், முன்னாடி இதை அலகாபாத்னு சொல்லுவாங்க. உத்தரகாண்டில் உள்ள ஹரித்வார், மராட்டியத்தில் உள்ள நாசிக் மற்றும் மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜயினி, இதுதான் அந்த 4 இடங்கள். முக்கியமாக இந்த சமய பெருவிழாவான மகா கும்பமேளா நாசிக்கில் உள்ள கோதாவரி ஆற்றங்கரையிலும், உஜ்ஜயினில் உள்ள ஷிப்ரா ஆற்றங்கரையிலும், ஹரித்வாரில் உள்ள கங்கை ஆற்றங்கரையிலும் மற்றும் பிரயாகில் உள்ள கங்கை மற்றும் யமுனை நதிகள் சங்கமமாகும் இடமான சரஸ்வதி ஆற்றங்கரையிலும் நடைபெறுகிறது. கோள்களின் இயக்கத்தை வைத்துதான் சுழற்சி முறையில் இந்த 4 இடங்கள்ல கும்பமேளா நடைபெறுகிறது. அதாவது தேவகுரு எனப்படும் குரு பகவானானவர் ரிஷபம் ராசியிலும் சூரியன் மகரம் ராசியிலும் இருக்கும் காலகட்டத்தில் பிரயாக்ராஜ் நகரில் கும்பமேளா நடைபெறுகிறது. அதே மாதிரி குரு பகவான் மற்றும் சூரிய பகவான் சிம்மம் ராசியிலும் இருக்கும்போது நாசிக் நகரில் கும்பமேளா நடைபெறுகிறது. குரு பகவான் சிம்ம ராசியிலும் சூரிய பகவான் மேசம் ராசியிலும் இருக்கும்போது உஜ்ஜயினி நகரில் கும்பமேளா நடைபெறுகிறது. அதே மாதிரி சூரியன் மேச ராசியிலும் குரு பகவான் கும்ப ராசியிலும் இருக்கும்போது ஹரித்வாரில் கும்பமேளா நடைபெறுகிறது. கங்கையில் நீராடினால் புண்ணியம் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாக இருக்கு. கும்பமேளா நடைபெறும் அலகாபாத் திரிவேணி சங்கமத்தில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் குளிப்பது மட்டுமே நம்பிக்கை இல்லை, அது ஒருவித இறை உணர்வு. தினம் தினம் மந்திர உச்சாடனம், சாதுக்களின் ஜபம், ஹோமம், நடனம், பிரார்த்தனை என கும்பமேளா நடைபெறும் இடமே ஒருவித தெய்வீகத்தன்மையுடன் காட்சியளிக்கும். அதிகபட்சமாக பிப்ரவரி 10 தை அமாவாசை தினம் வட மாநிலங்களில் மௌனி அமாவாசையாக அனுஷ்டிக்கப்படுகிறது. உத்தராயண புண்ணிய காலத்தில் வரும் அமாவாசை பிதுர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் புனிதமான கடற்கரையிலோ புண்ணிய நதிக்கரையிலோ தீர்த்தங்களிலோ நீராடி முன்னோர்களை வழிபடுவது மரபு. கும்பமேளா நடைபெறும் இந்த சமயத்தில் திரிவேணி சங்கமத்தில் நீராடுவதற்கு அன்றைய தினம் 3 கோடி பக்தர்கள் நீராட திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் பிப்ரவரி 15ஆம் தேதி வசந்த பஞ்சமி அன்று ஒரே நாளில் பல லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மகா கும்பமேளாவில் என்னென்ன தேதிகளில் என்னென்ன சிறப்பு என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஜனவரி 13 2025 பௌஸ் பூர்ணிமா, ஜனவரி 14 மகர சங்கராந்தி, ஜனவரி 29 மௌனி அமாவாசை, பிப்ரவரி 3 பசந்த் பஞ்சமி, பிப்ரவரி 12 மாஹி பூர்ணிமா, பிப்ரவரி 26 மகா சிவராத்திரி ஆகிய நாட்களில் சிறப்பு வழிபாடு நடக்கும்.
மொத்தம் 45 நாட்கள் மகா கும்பமேளா வெகு சிறப்பாக நடக்க இருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள இந்தியா முழுவதும் இருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு மக்கள் செல்ல தொடங்கியிருக்காங்க. இந்தியா மட்டும் இல்ல, பல வெளிநாட்டு மக்களும் இந்த விழாவில் ஆர்வத்துடன் கலந்து கொள்றாங்க. மொத்தம் 40 கோடி பேர் இந்த விழாவில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.